நாம கலப்பை பிடிச்சி உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து தேங்காய் சம்மந்தப்பட்டது தான். அதாவது தென்னை மரம், தென்னந்தோப்பு வச்சுருக்கவங்க தேங்காய் ஒவ்வொரு வெட்டுக்கும் தேங்காய் குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. தேங்காய் விலையும் நல்லா உச்சத்தில் தான் ஏறிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கெல்லாம் ஒரு டன்னு ஒரு தேங்காய் கிட்டத்தட்ட 32 ரூபா 33 ரூபா போயிட்டுருக்கு. இறங்கி கொஞ்சம் ஏறுது, அவ்வளோதான், ரொம்பவும் இறங்குறது இல்லை. அது முக்கியமான காரணம் தென்னந்தோப்பு வச்சுருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும். தோப்பு எனக்கு அத்தனை ஏக்கர் இருக்குது, இத்தனை ஏக்கர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம உள்ளே போய் எத்தனை மரம் இருக்குன்னு எண்ணி பார்த்தா தான் தெரியும் அவங்களோட பராமரிப்பு எப்படி பராமரிக்கிறாங்க, எப்படி நோய் தாக்குதல் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதெல்லாம். எவ்வளோ தூரம் நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணாலும் இந்த காண்டாமிருகம் வண்டு தாக்குதல், அப்புறம் வந்து இந்த வாடல் நோய், தஞ்சாவூர் வாடல் நோய்ங்கிறது, இதெல்லாம் வந்து சமாளிக்க முடியாமல் இருக்குது. வெள்ளை இந்த தென்னை மரத்து மட்டையை பார்த்திங்கன்னா பின்னாடி வெள்ளையாக இருக்கும். அது இந்த மாதிரி காரணங்களால தான் இப்போ வர்ற குறும்பை நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா பெரிய குறும்பையாக வராமல் உங்களுக்கு சின்னதாக பிடிச்சி கொஞ்சமாக தேங்காய் வர்றது. அப்புறம் மொத்தமாக அந்த கீழே ஓட்டை போட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி போட்டு தென்னம்பிள்ளையவே வந்து இதெல்லாம் ஒரு 4-5 வருஷம் தென்னை மரமாக இருக்கும். அந்த மாதிரி காலி பண்ணிடுச்சுன்னா உங்களுக்கு தோப்பில் ஒரு ஏக்கருக்கு 75 மரம், 25 அடிக்கு ஒன்று அப்படிங்கிறத கணக்கு பண்ணி நம்ம தான் போட்டிருப்பாங்க. அப்போ தான் தோப்பு. சில பேர் 20 அடிக்கு ஒன்றுலாம் போட்டிருக்காங்க. அதை பற்றி பேச வேண்டியதில்லை, அதெல்லாம் சும்மா பந்தல் போட்டது மாதிரி இருக்கும். இப்போ கூட நம்ம நண்பர் ஒருத்தர் தென்னம்பிள்ளை போட்டார், அதை கூட வீடியோ ஒன்று நாங்கள் போடுறோம். அப்புறம் அதை 20 அடிக்கு ஒன்று போட்டுக்கிட்டு இருந்தார். அப்புறம் நாங்கள் போய் பார்த்தா சொல்லி அப்புறம் 25 அடியாக மாற்றணும். அதை ஜேசிபி வந்து குழி வெட்ட ஆரம்பிச்சதுக்கப்புறம் போய் நாங்கள் ஜஸ்ட்டு ஒரு பார்த்துட்டு அப்புறம் நாங்கள் திருப்பி எல்லாத்தையும் மறுபடியும் வந்து மறுபடியும் மாற்றினாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது தென்னம்பிள்ளை போட்டு இப்போ போட்டாச்சு, அது ஒரு வீடியோ நாங்கள் போடுறோம். இப்போ வந்து இது வந்து சுத்தமாக காலி பண்ணிவிட்டு இந்த பாருங்க மேலே அதை கொடுத்து போயிட்டு கீழேருந்து தாக்குதல் ஆகி தான் போயிருக்கு. இதை நம்ம ஆரம்ப ஸ்டேஜ்லேயே பார்த்து நாங்கள் செல்பாஸ் மாத்திரை இதெல்லாம் வச்சோம். அப்படியும் ஒன்றும் ரிசல்ட் இல்லை, ஓரளவு தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். மேலே நம்ம இந்த மேலே கொஞ்சம் குருணை மருந்து கொட்டுறது, இதெல்லாம் நம்ம எவ்வளோ மானக்குரோட்டாஸ் ஊற்றுறது, இது எல்லாமே நாங்கள் பண்ணுறதெல்லாம் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். பண்ணோம்னாலும் ஓரளவு சிலது மரத்தை சுத்தமாக காலி பண்ணிவிடுது. இந்த மாதிரி பண்ணும்போது வேறு வழியே இல்லை. இதை நம்ம சுத்தமாக வெட்டி இதை வந்து தோப்பை விட்டே நம்ம எடுத்துறது தான் நல்லது. ஏன்னா இது இருந்துச்சுன்னா அடுத்தடுத்த மரத்துக்கும் பரவுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. பொதுவாக வந்து இந்த மாதிரி ஒரு கரெக்டாக ஒரு ஏக்கருக்கு 75 மரங்கும்போது கண்டிப்பாக அதில் ஒரு 15-20 தென்னை மரம் இந்த மாதிரி ஒரு 7-8 வருஷம் வரைக்கும் நமக்கு பாதிப்பு உள்ளாகிட்டே தான் இருக்கும். நீங்கள் ஒரு 10 வருஷம் தாண்டினா தான் அதுக்கப்புறம் நமக்கு ஓரளவு மரம் நல்லா வைரம் பாஞ்சிரும்னு சொல்லுவாங்க. மரம் நல்லா ஸ்ட்ராங் ஆகிடும். அதுக்கப்புறம் பர்மனெண்ட்டாக 40-50 வருஷத்துக்கு தொல்லை இல்லாமல் காய்க்கும். அந்த 10 வருஷம் வரைக்கும், 3 வருஷத்தில் காய்க்கும், 2 வருஷத்தில் காய்க்கும்னு சும்மா விளம்பரம் பண்ணி தென்னம்பிள்ளை விற்கிறாங்க 400 500 ரூபாய்க்கு, அது வேறு விஷயம். ஆனால் நம்ம ஒரு 7-8 வருஷம் வரைக்கும் அதை நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணணும். இந்த டைம் வந்து எதுக்காக தோப்பு உழுது சுத்தம் பண்ணுறதுன்னா, இனிமேல் பின்னாடி ஐப்பசி கார்த்திகையில் நல்லா மழை பெய்யும். ஐப்பசி கார்த்திகை மார்கழி தை மாதம் வரைக்கும் தண்ணி பிரச்சனை இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆற்றுலையும் தண்ணி வருது, பருவமழையும் ஆரம்பிச்சிருச்சு, வடகிழக்கு பருவமழை. அதனால் ஓரளவு தோப்பை வந்து நம்ம சில பேரோட தோப்புக்கு களைக்கொல்லி அடிக்கிறது அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடிக்கிறத பற்றிலாம் தீவிரமாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தென்னந்தோப்புக்கு களைக்கொல்லி அடிக்கிறது வந்து அவ்வளோ தூரம் நல்லதில்லை. அதை நாங்கள் செய்கிறதும் கிடையாது. வருஷத்துக்கு ஒரு 2 தடவை நீங்கள் உழுதிங்கன்னா போதும். இந்த டைம் இந்த மாதிரி உழுதுட்டு அடுத்தது நம்ம அதாவது ஏப்ரல் மே பங்குனி சித்திரை இந்த டயத்தில் ஒரு தடவை உழுதுட்டு அதில் நம்ம உரம் வைக்கிறதுனா கூட நீங்கள் உரம் வச்சிடலாம். இந்த நடை உழுது நாங்கள் இப்போ உரம் வைக்க உரமும் வச்சுருவோம். இப்போ உரமும் வச்சு வைக்க போகிறோம். உரம் வைக்கிறதோட சேர்த்து இந்த பராமரிப்பு வேலைகளையும் நீங்கள் பண்ணிடுங்க. தென்னமுல்லை வந்து குடும்பமான வரைக்கும் நீங்கள் உங்கள் தோப்பில் நீங்கள் தோப்பு வச்சுருந்தீங்கன்னா அதுலேயே 40 வருஷம் 50 வருஷம் மரம், வீட்டில் உள்ள மரமாக இருந்தாலும் சரி, வயலில் பெரிய மரமாக நிற்கிறது, அதுலேயே நம்ம எடுத்து போடலாம். டிஎன்டி நெட்டை கொட்டையாக தான் இருக்கும். அதையே எடுத்து நம்ம பதியம் போட்டு அதையே போடலாம். தென்னம்பிள்ளை வந்து நம்ம எந்த தென்னம்பிள்ளை எப்படி வாங்கி போட்டாலும் நம்மளோட பராமரிப்பில் தான் அதோட தரம், தேங்காயோட வெயிட் இதெல்லாம் வரும். நீங்கள் தென்னந்தோப்பு தென்னம்பிள்ளை வந்து நீங்கள் ஒரு தென்னம்பிள்ளை வந்து 500 ரூவா 600 ரூவாய்க்கெல்லாம் வாங்கி சில பேர் போட்டிருக்காங்க. எவ்வளோத்துக்கு நீங்கள் 1000 ரூபாய்க்கு வாங்கி போட்டிங்கனாலும் அதை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணலைன்னா, ஒழுங்கான தண்ணி பாய்ச்சி, ஒழுங்கான எருவு அடித்து, ஒழுங்கான உழவு பராமரிப்பு இதெல்லாம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தேங்காய் உங்களுக்கு வந்து நல்லா கொலை, அதாவது ஒரு கொலைக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு 25-30 காய் இருக்கணும். அட்லீஸ்ட் 20 காய் குறையாம இருந்துச்சுன்னா தான் நமக்கு ஒரு மரத்துக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு 250 காய் 300 காயாவது வெட்டலாம். அந்த மாதிரி வெட்டும்போது தான் நமக்கு எல்லா செலவும் போக கட்டுப்படி ஆகும். இல்லைன்னா சும்மா தோப்பு இருக்குங்கிற பேரில் வச்சுட்டு உட்காந்துருக்கலாம். அதனால தான் சொல்கிறோம், தென்னம்பிள்ளை அந்த விழுவுற நல்லா நெத்து தேங்காய் விழுவுறதை எடுத்து நம்மளே ஒரு ஓரத்தில் பதியம் போட்டு வச்சுருந்தோம்னா அதையே எடுத்து இந்த மாதிரி பழுதுக்கு போட்டுக்கலாம். அந்த விழுவுற இடத்துக்கு பக்கத்துலேயே நம்ம குழியை எடுத்துகிட்டு இந்த தென்னம்பிள்ளையெல்லாம் போட்டு கொஞ்சம் நாளாகிடுச்சு. பதியம் போட்டு நாங்களே பதியம் போட்டு இருந்தது தான். அது கொஞ்சம் ரொம்ப நாள் ஆனதுனால கொஞ்சம் பெரிய தென்னம்பிள்ளை இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டிங்கன்னா போதும். அப்புறம் குறிப்பாக வந்து இந்த தென்னை மரத்தில் ஏறி இந்த கடிக்குது பாருங்கள் மரநாய், பெருச்சாளியும் ஏறுது. பெருச்சாளி இப்போ நாங்கள் இந்த மரத்தில் தென்னந்தோப்பில் வந்து கூண்டு வச்சு அதை பிடிக்கிறதுக்கு, அதாவது இந்த மரத்துக்கு மரத்துக்கு மரம் நம்ம சுற்றி அதை இந்த அலுமினிய தகடு ஏதாச்சும் அடித்து, அப்புறம் அந்த சாக்கு கூட கட்டி வச்சுருந்தோம். அதெல்லாம் கூட கொஞ்சம் ரிசல்ட்டு இருக்குது தான். இருந்தாலும் அதையும் தாண்டி இப்போ மரத்துக்கு மரம் தாவுது சிலதுன்னு சொல்லி நம்ம குறும்பை எப்படியும் கொஞ்சம் கொட்டி தான் கிடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரிய கூண்டு ஒன்று நம்மளே சொந்தமாக அடிக்கலாம். இல்லைன்னா நம்ம அடித்து கூட ரெடிமேடில் விற்கிறாங்க. சாதாரண இந்த எலிக்கு விற்கிற பாருங்க, அதே மாதிரி பெருசாக அதை கூட வாங்கியாந்து வச்சா கூட அதிலெல்லாம் ஒன்று மாட்டுது. ஏதாச்சும் பெருச்சாளி மாட்டி நான் பார்த்துருக்கேன், மரநாய் மாட்டி பார்க்கல இது வரைக்கும். அந்த மாதிரி கூட நம்ம ட்ரை பண்ணலாம். ஏன்னா தேங்காய் வந்து இப்போ நான் 35 ரூபா 40 ரூபா வைக்கும்போது ஒவ்வொரு தேங்காயும் நம்ம பாதுகாப்பாக பண்ணி கொண்டாடுறது தான் நல்ல விஷயம். அதனால் தென்னந்தோப்பு வச்சுருக்கவங்க கூடுமான வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு 2 தடவை உழவு பண்ணிவிடுங்க. உங்கள்கிட்ட ஆட்டுப்புழுக்க சாணி எரு வந்துச்சுன்னா எவ்வளோ வேணாலும் வைக்கலாம். அதையே இல்லை எங்களுக்கு எருவே இல்லை அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு நீங்கள் ரசாயன உரத்துக்கு போகலாம். தண்ணி 15 நாளைக்கு ஒரு தடவை பாய்ச்சிருங்க. இந்த மாதிரி பழுது போன மரம், பூச்சி அடித்த மரத்தை வெட்டி தோப்பை விட்டு அப்புறப்படுத்திடுங்க. ஓரம் கட்டி போட்டிங்கன்னா உங்கள் தோப்புலையும் இல்லை, பக்கத்தில் உள்ள தோப்புல எல்லாத்தையும் பரவிடும். இந்த மாதிரி வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவல் நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.